வேதம் தழைத்தோங்க பெரியவா மேற்கொண்ட பணிகளின் தொகுப்பு என்ற வரிசையில் பெரிவாளின் நெறி என்ற பதிவை தான் பார்க்க போகிறோம். ஸ்ரீ எம் சுப்பராம சர்மா என்பவர் மகா பெரியவா வேத சம்ரக்ஷணம் தொடர்பாக ஏற்றுக்கொண்ட பல பணிகளை பற்றி விரிவாக கூறியுள்ளார். வேத ரட்சண நிதி ட்ரஸ்ட் என்ற அறக்கட்டளையை பெரியவா நிறுவிய போது அந்த ட்ரஸ்டுக்கான நிதியை திரட்ட பத்திரிகைகளில் அறிக்கை கொடுத்து நன்கொடை அனுப்ப சொல்லலாம் என்ற ஆலோசனையை அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் அண்ணாதுரை ஐயங்கார் அறிவித்தார். ஆனால் பெரியவா அதற்கு இசையவில்லை. அந்தணர்களாக பிறந்தவர்கள் எல்லோருமே வேதாத்தியனம் செய்ய கடமைப்பட்டவர்கள். தன் கடமையான வேத பயிற்சியையும் கர்மானுஷ்டானங்களையும் விட்டுவிட்டு வெள்ளைக்காரனின் லௌகிக படிப்பில் போய் விழுந்து இதுவரை ரட்சித்து வந்த மகோ உன்னதமான வேத தர்மத்தை காற்றிலே விட்டுவிட்டு வெறும் பணத்தாசைக்கும் இந்திரிய சுகத்திற்கும் வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டான். அதனாலேயே இவனிடம் மற்ற ஜாதியினர் வைத்திருந்த அன்பும் மரியாதையும் குறையலாயின என்றார் பெரியவா. கால வித்தியாசத்தால் எங்கெங்கோ வேலைக்கு போய் பணம் சம்பாதிக்கிறார்கள். மேலும் வேதம் படிக்க தவறிய குற்றத்திற்காக மாதம் ஒரு ரூபாயும் குடும்பத் தலைவர் ஜன்ம நட்சத்திரத்தன்று ஐந்து ரூபாயும் மொத்தம் பதினேழு ரூபாய் இதை வீடு வீடாக போய் வசூலிக்க வேண்டுமே என்றார் பெரியவா. அந்த நிதியை கொண்டு வேத ஆசிரியர்கள் மாணவர்களை போஷிக்கலாம். வேதம் தர்மசாஸ்திரம் பற்றி அங்கங்கே சம்மேளனம் நடத்தணும். ஜனங்கள் புரிந்து கொண்டு உதவி செய்வார்கள் என்று பெரியவா சொல்லிவிட்டார். அதன்படி வீடு வீடாக போய் ஒரு ரூபாய் இரண்டு ரூபாய் என வசூல் செய்ய தொடங்கினார். அப்போது பெரியவா ஜெயந்தி வந்தது. பெரியவா வேதம் தழைக்க என்னென்ன காரியங்கள் செய்கிறார் என்பதை ஜனங்களுக்கு ஜெயந்தி கொண்டாட்டங்கள் மூலம் சொல்ல வாய்ப்புண்டு என்று ஜெயந்தியை விமர்சையாக நடத்த உத்தரவு கேட்டனர். சரி, ஜெயந்தியை நடத்துங்கள், ஆனால் எனக்கு என்ன தருவீர்கள் என்று கேட்டு அவர்களை திகைக்க வைத்தார். பெரியவா எனக்கு என்பதற்கு வேத ரட்சணத்துக்கு என்று அவர்கள் புரிந்து கொள்ள முடிந்தது. ஜெயந்திக்கு ஒரு ரூபாய் செலவு செய்தால் எனக்கு பத்து ரூபாய் தரணும் என்று பெரியவா கேட்டதும் அவர்கள் அதன் பின் ஜெயந்தி கொண்டாட்டம் பற்றி பேசவே இல்லை. பின் ஜெயந்தியை முன்னிட்டு ஒரு சிறப்பு மலர் வெளியிட்டால் விளம்பரம் போலும் நல்ல வருமானம் கிடைக்கும், வேத ரட்சண நிதிக்கு உதவியாய் இருக்கும் என்றார். பெரியவா மிகவும் யோசித்துவிட்டு அன்ன விக்கிரியம், தோல் சம்பந்தப்பட்ட பொருட்கள், புகைக்கும் வஸ்து, மற்ற லாகிரி சாமான்களின் விளம்பரம் வேண்டாம் என்று அதற்கும் தர்மம் காப்பவராக பெரியவா இப்படி சில கட்டுப்பாடுகளையும் விதித்து தான் ஒப்புக்கொண்டார். ஆக ஏதோ ட்ரஸ்ட் அமைத்தோம், பத்திரிகைகள் விளம்பரம் தந்தோம், தன்னந்தர்கள் கம்பெனிகள் என வழங்கும் நிதியை குவித்து விடலாம் என்றெல்லாம் அதையும் அறவழியிலேயே செய்தாக வேண்டும் என்பதே பெரிவாளின் நெறி வழுவா நீதி. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கரா, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கரா. நன்றி, வணக்கம்.